சுகுணா சர்வதேச பள்ளியின் விளையாட்டு விழா கோவை காளப்பட்டி நேரு நகரில் உள்ள சுகுணா விளையாட்டு அரங்கில் நடைபெற்றது. சுகுணா அறக்கட்டளை அறங்காவலர் ராஜாமணி அம்மாள், சுகுணா தொழில் மற்றும் கல்வி நிறுவனங்களின் தலைவர் லட்சுமி நாராயணசுவாமி, தாளாளர் சுகுணா ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற விழாவில் இணை நிர்வாக இயக்குனர் அனீஷ்குமார் மற்றும் சாந்தினி அனீஷ்குமார், பள்ளியின் இயக்குனர் அந்தோணி ராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கோவை என்சிசி குழு தலைமையகத்தின் நிர்வாக அதிகாரி கர்னல் சிஎஸ்டி சுவாமி கலந்து கொண்டு தேசிய கொடியை ஏற்றி விழாவினை தொடக்கி வைத்தார். தொடர்ந்து அவருக்கு பள்ளியின் நிலம், நீர், காற்று, நெருப்பு முதலிய அணி மாணவர்கள் அணிவகுப்பு செய்து மரியாதை செய்தனர். மேலும் நிகழ்ச்சியில் பேசிய அவர், ராணுவத்தில் உள்ள வேலை வாய்ப்புகள் குறித்தும் ராணுவத்தில் பணியாற்ற மாணவர்கள் முன் வர வேண்டும் என கூறினார். இதில் கௌரவ விருந்தினராக தமிழ்நாடு மற்றும் கேரள ஸ்போர்ட்ஸ் வில்லேஜ் மண்டல தலைவர் முனைவர் அசோக்குமார் காசிராஜன் கலந்து கொண்டார். மற்றும் முதல்வர் பத்மாவதி பஞ்சாபகேசன், மழலையர் பள்ளியின் பொறுப்பாளர் லட்சுமி ராமநாதன், நடுநிலைப் பள்ளியின் ஒருங்கிணைப்பாளர் மஞ்சுளா குமாரி ஆகியோர் விழாவிற்கு வந்திருந்த அனைவரையும் வரவேற்றனர். விழாவின் ஒரு பகுதியாக மாணவர்களின் விளையாட்டு திறனை வெளிப்படுத்தும் வகையில் 9ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களின் பல்வேறு விளையாட்டு நிகழ்வு சார்ந்த பயிற்சி நடனங்கள் நடைபெற்றன.
நான் இந்த ஸ்கூலோட ஹெட் பாய், சுகுணா இன்டர்நேஷனல் ஸ்கூலோட. நான் ஒரு hockey player and athlete too. நான் இப்போ 100 மீட்டர்ஸ் ஓடினேன். நான் இப்போ ஃபர்ஸ்ட் வின் பண்ணியிருக்கேன். இப்போ நெக்ஸ்ட் ரிலே, அது பார்க்கலாம் என்ன ஜெயிக்கிறேன்னு. அதாவது ஸ்கூல் 400 மீட்டர்ஸ் நான் தான் ஃபர்ஸ்ட் அண்டர் 19ல.
ஜி ஆஃப் சுகுணா இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல 4 into 200 meters ஓடிருந்தேன். அதுல வின்னர்ஸ். கண்டிப்பா டோஎம்க்கு ஒரு சப்போர்ட்டா இருந்திருக்கேன். Thank you.
Hi, my name is Sharmada. நான் சுகுணா இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல இன்னைக்கு 100 மீட்டர்ஸ் அண்டர் 19 கேர்ள்ஸ்க்கு பார்ட்டிசிபேட் பண்ணி ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கிட்டேன். மொத்தம் சிக்ஸ் மெம்பர்ஸ் இதுல பார்ட்டிசிபேட் பண்ணாங்க and I won the first. Thank you.
Yes, cheer them up, come on. Little ones are great, fixing their fishes. Huddle. Make us spellbound.